Good morning எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Happy Saturday. எல்லாரும் என்ன பண்றீங்க? சம்மர் தூக்கத்துல இருக்கீங்களா? சிலர் ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க, சிலர் போங்க மசிமா வழக்கம் போல எனக்கு வேலை தான், அதோ கிளம்பியாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஐயோ அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பீங்களே. ஒருத்தவங்களுக்கெல்லாம் நாளைக்கு தான் லீவாக இருக்கலாம். ஓகே, இன்னைக்கு லீவாக இருந்தால் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் உள்ள அம்மா மாருங்க என்ன பண்ணுங்க, ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைகளை கூப்பிட்டு தலையில நல்லா எண்ணெய் வச்சு குளிப்பாட்டி விடுங்க. கையில் இருக்கிற நகங்கள், காலில் இருக்கிற நகங்களெல்லாம் கட் பண்ணி விடுங்க. பிள்ளைங்க பெரிய குழந்தைகளா இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ரொம்ப நேரம் இந்த கம்ப்யூட்ரு என்ன சொல்ல மொபைல்லாம் பார்த்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் வீட்டில் ஏதாவது குக்கும்பர் இருந்தால் கட் பண்ணி கண்ணில் வச்சு, டேய் அம்மா சொல்கிறேன்டா கொஞ்சம் தலையில எண்ணெய் வச்சுக்கோ, கண்ணில் குக்கும்பர் வச்சு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமைதியாக இருறான்னு சொல்லி அமைதிப்படுத்துங்க. இன்னைக்கு நடந்தது, இந்த வாரம் ஃபுல்லும் நடந்ததை குழந்தைகள் கிட்ட பேசுங்க. என்ன நடந்தது, என்ன ஸ்கூல்ல என்ன சொன்னாங்க, டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, வெளியில போன இடத்துல என்னென்ன நடந்ததுன்னு பேசுங்க. மனசு விட்டு பேசி சந்தோஷமா இந்த நாளை நீங்க கொண்டு போங்க, இந்த வீக்கெண்டை. ஸோ இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம்னா, ஆஹ் நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பேர்ல நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு ஒரு திருப்தியான பதில்கள் எப்பவுமே கிடைப்பதே இல்லை. கணவராகட்டும், மனைவி ஆகட்டும், வெளியில ஆகட்டும், எங்கனாலும் நமக்கு ஒரு சரியான திருப்தியான ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் நமக்கு மோஸ்ட்லி வரதில்லை. ஏதோ உழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குல்ல, ஓடிக்கிட்டே இருக்கோம் ஓடிக்கிட்டே இருக்கோம். பட் ஆனால் தேவைகள் அதெல்லாம் அப்படியே தான் இருக்கு. என்ன நம்ம உழைச்சாலும் ஏன் நம்மளால வந்து நம்மளுடைய தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணவே முடியல, ரொம்ப டயர்டாயிடுது அப்படின்னு அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், சில சமயம் நம்முடைய கோவங்களை வந்து நம்ம கூட இருக்க பார்ட்னர் கிட்ட காட்டிடுறோம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட காமிச்சிடுறோம். ஏன்னா அந்த வெறுப்பு என்னதான் இருந்தாலும் ஒரு வாழ்க்கையில வெறுப்பு. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், மனைவியா இருந்தா நான் கணவர்களுக்கு சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, மனைவி கிட்ட வேலை வே வீட்டு வேலையும் பார்த்து வெளியில வேலைக்கும் போயிட்டு வராங்களா, அவங்களுடைய குறைகள் என்ன, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன நடந்ததுன்றதை பொறுமையா பேசி அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லம்மா, நீ இந்த அளவுக்கு போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்கையில இன்னும் உனக்கு நல்ல இடம் கிடைக்கும், நீ கண்டிப்பா நீ ஒர்க்கை ஹார்ட் ஒர்க் பண்ற இல்லையா, கண்டிப்பா உன்னுடைய பொசிஷன் நல்லா இருக்கும். உன்னுடைய உயர் அதிகாரி ஒரு வேளை உனக்கு தவறா ஏதாவது பேசினாரா, உன் மேல கோபப்பட்டாரா, நீ வேலை செய்யலைன்னு கவலைப்படாத, கண்டிப்பா அவர் முன்னாடியே நீ நல்லா அந்த வேலையை செஞ்சு காட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து மனைவிக்கு ஒரு சூடா ஒரு காஃபி போட்டு கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்துங்க. அதே கணவரா இருந்தா அவர் வந்து ஒரு வேலை, அம்மா எவ்வளோ சம்பாதிச்சாலும் தேவைகள் அதிகமா இருக்கு, எனக்கு என்ன பண்ணனே தெரியல, கமிட்மெண்ட்ஸ் இவ்வளோ இருக்கு, நான் எப்படி இது பண்ணுவேன்னு சொல்லி ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறாரா, அவரை கூப்பிடுங்க. உங்க பக்கத்துல உட்கார வச்சு அவர் தலையில உங்க கையை வச்சு அவர் முடியை கோதி விட்டுட்டு அன்பா சொல்லுங்க, நாம இருக்கோம் இல்லைங்க, பாத்துக்கலாங்க, ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க செம்ம ஸ்மார்ட்டுங்க, உங்களால முடியும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணுங்க. புரியுதுங்களா? கண்டிப்பா நீங்க கொடுக்குற அந்த என்கரேஜ் தான் ஊக்கமான ஒரு என்ன சொல்ல அவருக்கு ஒரு உந்துதலா இருக்கும். அந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு அவருக்கு ஒரு புஷ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க அந்த மாதிரி சமாதானப்படுத்துங்க.
நீங்களும் அவர்கிட்ட ஆமாங்க கடன் தொல்லைங்க, இதை வாங்கணும் அதுக்கு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. மனுஷன் என்னதான் பண்ணுவார் இல்லையா, மனசு ஓய்ஞ்சு போயிடும். சரிங்களா? என்னைக்காவது ஒரு நாள் அவருக்கு ஒரு சோர்வை நீக்கிற மாதிரி அவர் கூட சமாதானமா இருங்க. எப்பவுமே நம்ம தேவை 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 இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளோ கோடி சம்பாதிக்கிறவனுக்கும் தேவைகள் இருக்க தான் செய்யும். ஒருத்தனுக்கும் தேவையில்லாத மனுஷனே இல்லை. பணம் வேண்டாம்னு சொல்றவன் இந்த உலகத்துல எவனுமே கிடையாது. எல்லாவனுக்கும் தேவை இருக்க தான் செய்யும். ஆனா அந்த தேவைகளை நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், ஒரு சொல்ற முக்கியமான கருத்து என்ன, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குது, அதாவது நம்ம குடும்ப வாழ்க்கைக்குள்ள, மத்தவங்க பிரச்சனை சொல்ல, குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒரு தவறு நடக்குதுன்னு நீங்க பாக்குறீங்களா? ஏதோ ஒரு மனைவியோட ஆக்டிவிட்டீஸ்ல இல்ல ஹஸ்பண்டோட ஆக்டிவிட்டீஸ்ல ஏதோ ஒரு தவறு நடக்குது, உங்களுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம், அவருடைய அவர் இப்படி பிஹேவ் பண்ண மாட்டாங்களே, ஆஹ் அவ இப்படி பிஹேவ் பண்ண மாட்டாளே, ஏதோ ஒரு வித்தியாசம் நடக்குதே அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனடியாக கேட்டுருங்க. மனசுல வச்சுக்கிட்டே இல்லை அவங்க பின்னாடியே ஸ்பை அனுப்பி செக் பண்றது, அவங்க ஃபோன் எடுத்து பார்க்கறது, அதை விட டைரக்டா கேட்டுருங்க. என்ன என்ன ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்றது கேட்டுருங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம விட்டுட்டு பின்னாடி ரொம்ப நாள் கழிச்சு நம்ம போய் தும்ப பிடிக்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், பிரயோஜனமே கிடையாது. புரியுதுங்களா? அதை நீங்க ஃபர்ஸ்டே ஆரம்பத்திலே அந்த முளையிலே ஒரு பிரச்சனை நம்ம கண்ணுக்கு தெரியுது, ஒரு நடவடிக்கைகளை வந்து ஒரு சில விஷயங்கள்ல ஒரு பெண்ணோ ஆணோ போய் மாட்டிட்டாங்கன்னா அவங்க ஆக்டிவிட்டீஸ்லேயே தெரியும், அவங்களுடைய வே ஆஃப் பிஹேவியர்லேயே தெரியும். உடனே என்ன பண்ணுங்க, டக்குன்னு ஆரம்பத்துல யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதை கேட்டா கணவர் என்ன நினைப்பாரு, கோபப்பட்டுருவாரோ, மனைவி என்ன நினைப்பா, கோபப்படுன்னு நினைக்காதீங்க. தவறு எங்க நடந்தாலும் கேளுங்க. ஏன்னா குடும்பத்தில் ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு கணவன் மனைவி அவங்க ஒரு ஒரு அத்தனை பேர் பார்த்து ஒரு திருமணம் முடிச்சு வச்ச பிறகு அந்த திருமணத்துல குழந்தைகள் இருக்கு, அந்த குழந்தைகளை வச்சு அந்த ஒரு சமுதாய அந்த குடும்பம்ன்ற அந்த சமுதாயத்தை வந்து குலைக்கிறதுக்கு யாராவது வந்தாங்கன்னா ஈஸியாக அதை விட்டு கொடுத்துறாதீங்க. ஓகேங்களா? ஆரம்பத்திலே அதுக்குரிய விஷயங்கள் என்னவா இருந்தாலும் என்ன விதமான இதாக இருந்தாலும் உடனே டக்குன்னு நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்குரிய காரியங்களை நடவடிக்கை எடுங்க, விட்டுறாதீங்க. நீங்க அப்படி ஒருவேளை உங்க கையை மீறி போச்சுனாலும் சோர்ந்துடாதீங்க. சட்டத்துல நிறைய வழிகள் இருக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுடைய உரிமைகளை. ஒருவேளை மனசளவுல இல்ல எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், இந்த ஆளோ இல்ல இந்த மனைவியோ இல்ல கணவரோ வேற ஒருத்தர் கூட தொடர்பு வச்சுட்டாரு, வேற ஒருத்தவங்க கூட பிசிக்கலாவோ இல்ல மென்டலியோ எப்படியோ பழகிட்டாரு, இனிமே எனக்கு அவர் மேல ட்ரஸ்ட் கிடையாது, வேணா இந்த பிள்ளைகளுக்காக நான் வாழ்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட சரி, ஓகே. ஆனா உங்களுக்குரிய உரிமைகளை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. இன்னைக்கு பாக்குறீங்களே ஒரு சில விஷயங்கள் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ உங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்காம அந்த உரிமைகளை கேட்டு வாங்க, கத்துக்கோங்க. ஒருவேளை உடல் ரீதியான உங்களுக்கு பிரச்சனைகள், யாராவது உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, அவங்கள வந்து ரொம்ப மன ரீதியாக அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல். ஏன்னா சிலர் எப்படின்னா வெளியில எல்லாம் தொடர்பு வச்சுட்டு வந்த பிறகு வீட்டில் நமக்கு ஒரு இன்டைரக்டா நமக்கு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஸோ நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, நம்ம செய்யறதெல்லாமே தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நமக்கே புரியாது என்ன அப்படின்னு. ஸோ நம்மளை ஒரு மென்டலி ஒரு பயத்திலே வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்கள பத்தின குற்றங்களை நம்ம கண்டுபிடிக்க கூடாதுன்றதுக்காக. அதையும் நீங்க தெளிவாய்க்கோங்க. நீங்க ப்ரெஷர் ஆகக்கூடாது, கோபப்படுத்தக்கூடாது. நீங்க கோபப்பட்டு உங்களுடைய சுயநிலையை நீங்க இழந்துடக்கூடாது, புரியுதுங்களா? தைரியமா இருந்து என்ன நடந்தாலும் சரி, ஓகே இது என்ன, இதற்குரிய என்ன, ஒரு கண ஒரு கணவனோ மனைவியோ சேர்ந்து வாழும்போது நல்ல விஷயம். அதுல ஒரு பிரிவு வருதா, ஓகே பரவாயில்ல, நான் தனியா நின்னாலும் போராடிக்கிறேன், ஆனா என்னுடைய உரிமைகளை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நீங்க போராடி வாங்கிக்கோங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எந்த ஒரு காரியத்தோட ஆரம்பம் என்னவோ அந்த ஆரம்பத்தை கில்ல முயற்சி எடுங்க. சட்டத்தின் வழியா கூட நிறைய பேரால போக முடியலனா கூட இப்ப நிறைய சட்டத்துல நிறைய வழிகள் இருக்கு. நீங்க வீட்டுல இருந்தே ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம், நார்மல் எல்என்டோ கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம். உங்களை ஒருத்தர் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ கொடுமைப்படுத்துறாங்கன்னா நீங்க அந்த கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பண்ணிட்டு நீங்க ஆன்லைன்ல போனீங்கனாலே அதுக்கு வெப்சைட்ஸ் இருக்கு. நீங்க தமிழ்நாடு போலீஸ் டாட் இன்னு போட்டாலே ஆன்லைன், அதாவது டிஎன் போலீஸ் டாட் இன் போட்டிங்கனாலே ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நீங்க ஒரு வேளை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, இப்போ உங்களை ஒரு வேளை அடிச்சுட்டாங்க அப்படின்னா அதான் அந்த மாதிரி ஃபோட்டோஸ் இருந்தால் நீங்கள் அனுப்பி கொடுக்கலாம். அவங்க உங்களை கூப்பிட உடனே கூப்பிட மாட்டாங்க. கூப்பிடணுன்ற அவசியம் இருந்தால் மட்டும்தான் உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவாங்க. இல்லை அவங்க வரணுன்ற மாதிரி நிலைமை இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ செய்வாங்க. ஸோ இப்போ முந்தி மாதிரிலாம் இல்லை, பெண்களுக்கு நிறைய உரிமைகள் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சு அழகாக பயன்படுத்திக்கோங்க. சும்மா எதுக்கும் வந்துட்டு என்ன சொல்றாரு பதட்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? வாழ்க்கைன்றது ரொம்ப அழகானது, அதை வாழ்றது எப்படின்றது உங்க கையில தான் இருக்கு. ஸோ எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதே மாதிரி குழந்தைகளோட ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் பண்றாங்களா ஆரம்பத்திலே பார்த்துருங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில ஒரு மாற்றம் சின்னதா தெரிஞ்சா கூட சரி, ஏதோ இருக்கு. ஏன்னா அந்த குழந்தைகள் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு தவறு பண்ணுதுன்னா அதுக்கிட்டே நம்ம பேசும்போதே கண்டுபிடிச்சிடலாம். எரிஞ்சு எரிஞ்சு விடும், எந்த நேரமும் மொபைலும் கைமா இருக்கும், நம்ம போனாலே ஒரு பதட்டத்தோடு இருக்கும், அந்த போனை எங்கேயும் வைக்காது, நம்ம அதிலே கண்டுபிடிச்சிடலாம் ஏதோ ஒரு தவறு. ஆரம்பத்திலே பார்த்துருங்க. அப்புறம் கைமீறி போன பிறகு நீங்க வருத்தப்படுறதுல அர்த்தமே கிடையாது. அந்த மாதிரி குழந்தைகளை அன்பா பேசுங்க. இந்த உலகத்துல என்ன நடக்குன்றதை கத்துக் கொடுங்க. ஒருவேளை ஏதோ சில குழந்தைகள் காதல் வயப்பட்டு இருக்கா, ஓகேமா, இது டென்ஷன் ஆகாதீங்க, ஓகேமா இருக்கட்டும், முதல்ல படி, லைஃப்ல ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு போ, அதுக்கப்புறம் நீ சொல்லு நான் இந்த காரியத்தை பண்றேன்னு சொல்லி கண்டிப்பா வாக்கு கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஊக்கம் கொடுங்க. போட்டு டமா டிமின்னு அடிச்சு பிரச்சனைகளை உண்டாக்கிடாதீங்க. வாழ்க்கையில ஒரு மூணு விஷயங்கள் நம்ம மறக்கக்கூடாது. ஒண்ணு என்னன்னா, ரொம்ப அன்பு காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து ஏமாளின்னு சொல்லுவாங்க. உண்மையா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை முட்டாள்னு சொல்லுவாங்க. நடிக்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த உலகத்துல இடம் இருக்கு. நம்ம ரொம்ப உண்மையா இருந்து நம்ம எல்லாருக்கும் எல்லாரையும் மேலேயும் அன்பு காட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள ஒரு பைத்தியக்காரங்கன்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க இல்லையா? இதான் நடக்கிறது இல்ல. நம்ம அந்த பாம்பை பார்த்துருக்கீங்களா? நிறைய தடவை அதோட உடம்போட அந்த இது தோலை பீல் பண்ணும். ஆனா அதை ஒவ்வொரு தடவையும் பீல் பண்ணும்போது பாம்பு பாம்பு தானே இல்லையா? அவர் தடவை ட்ரெஸ்ஸை மாத்திரம்னா அது வேற ஏதாவது ஆயிடுதா? இல்ல இல்ல, பாம்பு பாம்பு தான். அதே மாதிரி பாருங்க, நீங்க என்னதான் ஸ்வீட்டா இருந்தாலும், நீங்க எத்தனை இதா இருந்தாலும், ஆனா அந்த கெடுதலான ஒரு மனுஷங்கிட்ட பழகும் போது உங்க ஸ்வீட்னஸ் என்ன இருந்தாலும் அவன் கெட்டவனா தான் இருப்பான், புரியுதுங்களா? நீங்க எவ்வளோ அன்பு காமிச்சாலும் எவ்வளோ நல்லது காமிச்சாலும் ஒண்ணுமே இல்லை. இந்த வேப்ப மரத்துக்கு கீழே கீழே அதோட வேர்ல போய் நீங்க தேனை ஊத்துங்களேன், ஊத்துனா மட்டும் அந்த வேப்ப மரம் வந்து ஸ்வீட்டாவா இருக்க போது அந்த தேனையே அது பிட்டர் ஆக்கிடும் சரியா? இதுதான் லைஃபும் கூட. யார் யார் கூட பழகணும், யார் யார் கூட பேசணும்ன்றதை மறந்துடாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில எந்த உறவுகள் நமக்கு தேவை, ஒரு சில உறவுகள் வருதா, மேலோட்டமா பாருங்க, பேசுங்க, அப்படியே பண்ணி அவங்களுடைய எந்த ஒரு கசப்பு தன்மையும் நீங்க எடுத்துக்காதீங்க. ரொம்ப ஒரு சாரி கேட்டா கூட அந்த சாரிக்கு கூட ஒரு மதிப்பு இருக்கு. அளவுக்கு அதிகமான மன்னிப்பு கேட்கிறவங்கள நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா அந்த மன்னிப்புக்கு அவங்களுக்கு மரியாதை தெரியாம போயிடும். சரிங்களா? அவங்க எதுக்கு மன்னிப்பு கேட்குறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாம போயிடும். ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுட்டு வாழ்க்கையை சந்தோஷமா ஓட்டுங்க. எந்த காரியத்தையும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை ஃபேஸ் பண்ண கத்துக்கோங்க. யாராவது நம்மளை கிளப்பி விடுவாங்க, ஏங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, இது உங்க குடும்பம், உங்களை இது எப்படி உங்களுக்கு ஹேண்டில் பண்ணணும் உங்களை விட மற்றவங்களுக்கு தெரியாது இல்லையா? நீங்க கவனமா முடிவெடுங்க, நீங்க எல்லா காரியத்தையும் கவனமா செய்யுங்க. அப்போ லைஃப் சூப்பரா போகும். ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும். முடிஞ்சா ஒரு லைவ்ல சந்திக்கலாம், இல்லைன்னா நம்ம நாளைக்கோ இல்லது மண்டேவோ நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் நான் நீங்கள் எல்லாரும் இந்த வீக்கெண்டை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். சண்டே நாளைக்கு சிலருக்கு இன்றைக்கி லீவ் இல்லாட்டினா நாளைக்கு சண்டே குடும்பத்துக்கு கூட என்ஜாய் பண்ணுங்கள். மனைவி கிட்ட பேசுங்க, அவளுடைய ஏக்கங்கள் என்ன, அவள் என்ன எதிர்பார்க்குறான்றதை கேளுங்க. அப்புறம் அதுவும் ஒரு உயிருன்றதை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? அவங்க வேலை செய்கிறதுக்கு மட்டும் வரல, அதை மறந்துடாதீங்க. ஸோ சந்தோஷமாக அந்த நாளை கொண்டாடுங்க. நான் மறுபடியும் நம்ம சீக்கிரம் சந்திக்கலாம். Bye bye, take care, love you all.